டே ஒன்று கிளம்பிட்டேன். வண்டியில் பெட்ரோல் இல்லை. நம்ம தலை வந்து பெட்ரோல் இருக்கான்னு தேட போயிருக்காரு. ஒரு கனத்த இதயத்தோட போகிறேன். ஆ அச்சா அச்சா போகலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரயில் நிலையம். சரியா? டேய் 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 டேய், அந்த பக்கம் இங்கே வா, இங்கே வா. அங்கிட்ட பார்க்கிங் இருக்கு, அதில் ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம்.
நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். முன்னாடி
இல்லை முன்னாடி போகணும். இல்லை. Oh God, oh God, oh God, oh God,
oh no oh no,
oh no, அந்த பக்கம்
ஆல்ரெடி என்கிட்ட சார்ஜ் இல்லை, ஒழுங்கா
போ போ, பார்த்துக்கலாம் போ. ஆ கேட்டோம், நானும் வருவேன்.
காலையில தான் பண்ணுவாங்க, இப்ப இல்லையா? எத்தனை மணிக்கு ட்ரெயின்?
காலையில் ட்ரெயின் ஆறரைக்கு.
அதை ஆஃப் பண்ணு.
பரவாயில்ல சொல்லு.
ஆறரை மணிக்கா?
ஆமாம். ஏய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குந்தாண்டா லக்கேஜ் இது.
ஒரு ஓ கிளாக் மேல வந்து அந்த இதுல பாருங்க. வெயிட் பண்ணு.
சரி நான் ஓரமாக நிற்கிறேன்.
ஆ அங்கே வெயிட் பண்ணு, நான் உள்ள போய் கேட்டு வந்துடுறேன். என்ன ட்ரெயின் நேம் என்ன?
இல்லை டொரண்டோ எக்ஸ்பிரஸ் டெல்லி.
டொரண்டோவா?
ஆ டொரண்டோ.
டொரண்டோ கனடா இல்லை, கர்நாடகா இது கனடா இல்லை, டொரண்டோ.
ஆ டொரண்டோ அங்கேனா உள்ளதான் பார்சல் ஆஃபீஸ் இருக்கும், கேட்டு வந்துரு.
ஆ
பார்சல் ஆஃபீஸ் தான் இருக்கும், கேட்டு வந்து நான் வெயிட் பண்ணுறேன்.
புரியல.
அங்கே தான் பார்சல் ஆஃபீஸ் இருக்கும், கேட்டு வந்துட்டு வெயிட் பண்ணுறேன்னு.
ஆமாம் கேட்டு வந்துட்டேன், அவன் உள்ளே தான் இருக்கான்.
நான் போயிட்டு வரட்டா இல்லை நீ போயிட்டு வரியா?
ஆ
நான் போயிட்டு வரட்டா நீ போயிட்டு வரியா?
சரி நீ போயிட்டு வா. நீ போனால் விவரமாக கேட்டு வருவ. ஹெல்மெட்டோட போயிடாத, ஆஃப் அதான் முதல்ல ஆஃப் பண்ணிட்டு அப்படியே போறியா?
பரவாயில்ல அப்படியே போகிறேன். ஐயோ போ. சரி விடு, ஆஃப் பண்ணிடுறேன்.
மெட்ரோ கார்டு இருந்தால் டிஸ்கவுண்ட்டுங்களா? மெட்ரோ கார்டு இருந்தால் டிஸ்கவுண்டா?
ட்ரெயின் ட்ராவல் பண்ணால் டிஸ்கவுண்ட் கிடையாது.
இப்போ பே பண்ண தேவையில்லைங்களா?
இப்போ இல்லை, ரிட்டர்ன் வரப்போ.
ரிட்டர்ன் வரும்போது தான் இங்கே பாரு, இங்கே போட்டுரு.
இந்த அந்த சைடு போட்டுக்கிற எடுக்க ஈஸியாக இருக்கும். ஆ டேய், அந்த சைடு எடுக்க ஈஸியாக இருக்கும்டா.
ஆட்டோ.
என்னடா இப்போ இங்கெல்லாம் பில்லியன் ஹெல்மெட் போடலனாலும் பிடிக்கிறானுங்க.
ஆமாம்.
சென்னை ரொம்ப மாறிடுச்சு. அதில் இன்னொரு ரிஸ்க்கு ஒன்று இருக்குது. இப்போது அவன் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணாலும் அந்த இது கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாச்சுன்னா எடுக்க மாட்டான் பார்சலுக்கு.
ஏன் ஆ எது க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா
அந்த லோடு கெப்பாசிட்டி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா எடுக்க மாட்டான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து அதுக்கடுத்து கொஞ்சம் லேட்டாக தான்.
இல்லை இல்லை எடுத்துக்குவானுங்க. ஐ மீன் பார்சல் போட்டு எடுத்துருவானுங்க.
ம் அப்புறம் என்ன, அடுத்த அடுத்த ட்ரெயினில் வரட்டும்.
அடுத்த ட்ரெயினில் போட்டு விடுவானுங்க.
நீ எப்படியும் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து தானே எடுக்கணும்.
இருந்துச்சுன்னா கையோடு எடுத்துகிட்டு போகிறேன், இல்லாட்டி வந்து எடுத்துகிட்டு போகணும்.
அவ்வளோதான். கையோட எடுத்துகிட்டு போயிடலாமா நீ இப்போ இறங்கி எல்லாத்தையும்?
இறங்கி இப்போ இறங்கினா கையோடு எடுத்துகிட்டு போயிடலாம். நான் என்ன
அதுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நீ இருக்க பிளேஸ்க்கும் எவ்வளோ தூரம்?
நான் இன்னும் செக் பண்ணல. அது நொய்டா எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஒன் ஹவர் வந்துடும்டா.
ஓ
மீட்டர் பார்த்தாலும் அது ஒன் ஹவர் வந்துடுது. எத்தனை தடங்கள்டா, ஐயோ ஐயோ.
அப்போ இந்த சென்ட்ரலுக்குள்ள பார்க்கிங் வேற பார்க்கிங்கா?
எது?
இப்போ நம்ம போய் போடுறது வந்து மெட்ரோவோட பார்க்கிங் கரெக்டா?
ஆமாம், சென்ட்ரல் குள்ள பார்க்கிங் முன்னாடி சைடில் இருந்துச்சு.
ம்
I think இப்போ ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி இந்த பார்க்கிங் கிடையாது நான் வந்து போட்டப்போ.
ப்ரோ ப்ரோன்னு எனக்கு சிரிப்பு.
யாரு
அவன் சொல்லுங்க ப்ரோ வந்துட்டேன்.
கவனிக்கல அது. நான் அங்கே அந்த கான்ஸ்டபிள் லாகர் போல, அந்த கான்ஸ்டபிள் அவர்கிட்ட ஓ லாகர் போல.
வந்து கேட்கலையா வந்துட்டா உங்கள் இது உங்கள் இன்ஸ்டா இது யூடியூப் ஐடி சொல்லுங்கன்னு.
கேட்கல. கேட்டால் சொல்லியிருப்பேன். அதான் இருக்குல்ல village wanderlust.
YouTube open பண்ணியா?
பண்ணிட்டேன், எழுபத்தஞ்சு ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கேன்.
சாரிடா, நானே சப்ஸ்கிரைப் பண்ணல.
அடுத்து போயிட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போது எல்லாம் கோட்டு கேட்குற மாதிரி, இந்த மாதிரி உனக்கு ரெண்டு மெயில் ஐடி இருக்கும், உங்கள் வீட்டில் ரெண்டு பேத்துக்கு ஒரு அஞ்சு மெயில் ஐடி, ஏழு சப்ஸ்கிரைப் வரல செத்துருவ பார்த்துட்டு எல்லாத்தையும் கேட்கணும்.
ம்
அது எழுபத்தஞ்சில் அஞ்சு மெயில் ஐடி என்னோடது.
இப்படி பண்ணிடு, யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்கள்ட்டலாம் கையோ கையோட ஃபோனை வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுரு.
இல்லை அது மாதிரி என்ன ஒரு அக்கா என்ன சொல்கிறது, பஞ்சாப்ல ஒரு ஐடியா கொடுத்தான்.
ம்
நானும் அப்போ அப்போ நான் வந்துட்டேன்.
ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் இருபது பேரை பார்ப்பான்னு வச்சுக்க, டீ கடைக்காரன்லேருந்து எல்லாரையும். சுகி சிவம் போனால் அதையும் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுரு. அண்ணா
சார்
அண்ணா அண்ணா
ஒன்றுமில்ல, எழுப்புறேன்.
ஹெல்ப் ஒன்று. அண்ணா தூங்குறதுல எடுக்கவே கஷ்டமாக இருக்கு.
ஆ, செக்யூரிட்டிண்ணா.
செக்யூரிட்டினா
நோ.
செக்யூரிட்டினா செக்யூரிட்டினா அண்ணா
ஆ.
சார்ஜ் போடணுண்ணா, கேட் ஓப்பன் பண்ணா, கேட் சாவி கொடுங்கண்ணா.
ம்
இது எப்படி சாப்பிட்டு
இது ஒன்று உனக்கு ஸ்பெஷல் அன்சர் சார்ஜ் பாயிண்ட் தேடி அலைஞ்ச தருணங்கள்.
அண்ணா செக்யூரிட்டினா சாவிண்ணா, சார்ஜ் போடணுண்ணா, கேட் ஓப்பன் பண்ணா சார்ஜ் போடணும்.
ம் ஆ போடணுமா?
ஆமாம், இது எப்போதும் லாக்கில் இருக்குமா கேட்டு?
இது ஆமாம்.
அந்த கேட்டு ஓப்பன் போட்டிருந்தாங்க. சாவி தாங்கண்ணா திறக்க.
அவர் வருவார் வருவார்.
ஓ தூக்கத்தில் இருக்கு.
ருக்கோ சாரா?
சாரி, நான் தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ம்
தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இது ஓப்பன்
ஏன்டா என்னாச்சு? ஸ்கேன் பண்ணுமா? அதுவும்
ஸ்கேன் தான் பண்ண தேவையில்லை. இதுக்கு
என்ன சொல்லுது? Look like you scan the Q R code and click public website. இரு இப்போ பார்க்குறேன்.
அதுதான் ஸ்கேன் தேவையில்லைன்னு சொல்லுது. அது வந்து பப்ளிக் இதுக்கு தான் தேவை. இது வந்து உங்களோட ஏத்தர் தான்.
ம்
நல்ல சகனம் யாரும் பூரா அப்படியே இருக்கு.
இது ஒரு இஷ்யூ. Not charging வந்துச்சு. ஃபுல் அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் இப்போ சார்ஜ் ஆகுது. ஸோ அதில் என்ன பண்ணோன்னா, எவ்வளோ சார்ஜ் கம்மியாக இருந்தாலும் அதில் ஆக்சுவல் அமௌண்ட்டோட அதிகமாக வச்சுருந்தா சார்ஜ் ஆகுது.
ப்ரோ, ஒரே ஒரே ஒரு பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துக்கலாமா? பிரிண்ட் அவுட் மிஷின் இருக்குமா? ஜெராக்ஸ் ம் பிரிண்ட் அவுட் எது மாதிரி எடுக்க முடியாதா?
ரோல்ஸ்
ஆ, அது தெரியும். உங்களோட பிரிண்ட் அவுட் ஏதாவது இருக்குமா?
இந்த ஷாப் ஏதாவது
ஓ, ஹிந்தியில்
இங்கே நான் இருக்கிறேன்.
இறங்கி போய் கேட்டு வாயேன்.
क्लोज नहीं, आम, आ, मुझे एक प्रिंट प्रिंटर चाहिए, जेरॉक्स चाहिए। आपके पास जेरॉक्स मशीन है?
ड्रेस पसंद नहीं है जी।
नहीं है। शुगर मीडियम शुगर डाल दो। भैया आपके पास जेरॉक्स मशीन है?
हाँ,
जेरॉक्स मशीन आपके पास?
Brass machine, xerox machine नहीं।
xerox xerox नहीं sir. Ah sir, parcel luggage parcel இப்போ பண்ண முடியுங்களா சார்?
எந்த ஊருக்குமா?
டெல் டெல்லிக்கு சார், டொரண்டோ எக்ஸ்பிரஸ்.
டெல்லிக்கா?
ஆ
எப்போ வர்றீங்க? எப்போ வர்றீங்க?
இல்லை, எமர்ஜென்சினால இல்லை வர முடியல சார்.
நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்களா?
ஆமாம் சார்,
எங்கே பைக் எங்கே இருக்கு?
பைக் வெளியில் இருக்குது.
யாரோட பேரில் இருக்குது பைக்கு?
என்னோடய பேர் தான் சார்.
நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்களா?
ஆ, நான் அந்த ட்ரெயினில் போகிறேன் சார்.
அது பெட்ரோல் டேங்க் எம்டி பண்ணி பேக் பண்ணுமே.
பெட்ரோல் டேங்க் கம்மியாக தான் இருக்குது, நான் எம்டி பண்ணிடுறேன். இப்போ ஃபோர் ஃபைவ் மினிட்ஸில் எம்டி பண்ணிடுறேன் நான்.
அதனால உங்களால் எம்டி பண்ண முடியாதும்மா. அது உள்ள துணி போட்டு தான் துடைக்கணும்.
இல்லை,
அது
இங்கே யாரும் இல்லைங்களா சார் பேக் பண்ணுறதுக்கு இப்போது?
வருவாங்களே, வர அஞ்சு மணி தான் வருவாங்க. வெயிட் பண்ணுங்க.
அப்போ நான் இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரட்டுங்களா சார்? எடுத்துகிட்டு வரட்டுங்களா உள்ள?
நீங்கள் எந்த ஊர் போகணும்?
டெல்லி நிசாமுதீன் டொரண்டோ எக்ஸ்பிரஸில்.
ஒரு ஐடியா இல்லாமல் காலையில் வர்றீங்க, ஆறு மணி வண்டிக்கு இப்போ கொண்டு வர்றீங்க.
இல்லை சார், நேற்று வ இல்லை சார், முன்னாடியே வந்தோம்.
என்னைக்கு எப்போ?
ஐ மீன் கொஞ்சம் எமர்ஜென்சினால வர முடியல சார். நேற்று ஈவினிங்கே வர முடியல.
வெயிட் பண்ணுங்க, ஒருத்தர் வருவார். அவர் தான் பெட்ரோல் டேங்க் என்ட்ரி பண்ணி பேக் பண்ணுறதுக்கு வருவார்.
ஓகே ஸோ ஃபார்ம் தரீங்களா ஃபில் பண்ணுங்க எனக்கு?
அந்த எடுத்துங்க, ப்ளூ ட்ரெயிலர் இருக்கு, எடுத்துங்க. உங்கள் Aadhaar card xerox copy, R C book xerox copy அதெல்லாம் வேணும்.
Okay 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 sir. டெல்லிக்கு பைக் பார்சல் போட வந்தேன். டைம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ. நான் முன்னாடியே வந்தனால பார்சல் அவைலபிள் இல்லை. Five o'clock four thirty something தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ பெட்ரோல் கொஞ்சம் இருக்குது. பெட்ரோல் எம்டி பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணி பேக் பண்ணி ஆறரை மணி ட்ரெயினுக்கு நான் எடுக்கணும். பார்க்கிங் வேறு நூறுரூபா. இங்கே வந்து போயிட்டு இதை க்ளீன் பண்ணி முதல்ல இந்த டாஸ்க்கை நான் முடிக்கிறேனா இல்லையான்னு எனக்கே தெரியல. பார்ப்போம்.
நூற்றி பத்து
நூற்றி
அல்ல இல்லை. உட்காரியா? ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடட்டா?
நான் சுற்றிட்டு வரட்டா? நான் சுற்றிட்டு வரட்டா?
ஆ ஆ சரி, ஒன்று பண்ணு.
நான் சுற்றிட்டு வரட்டா?
இந்த ஸ்ட்ரெச்சு லாஸ்ட்டு போயிட்டு
அங்கே நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது?
நான் வருவேன்.
டேய்
இந்த ஸ்ட்ரெச்சு லாஸ்ட்டு போயிட்டு மர திருப்பிட்டு வா. வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லு.
ஃபைனலி பெட்ரோல் முடிஞ்சுச்சு. நான் போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கே. சரி அப்படியே பின்னாடி வா, நம்ம வந்தோம்ல இந்த உள்ளே போகிற வழி லோக்கல் ட்ரெயின். ஆ வா வா.
ஏய் பையா, பேர் பையா,
ஆ
பதறாத பதறாத.
பதறல முடியலை, தள்ளு. ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் ஆகலடா.
கால் பண்ண வேண்டியதானே?
நிற்கிறேன்டா. இவன் எங்கிட்டா போவான்? அலே
எனக்கு ஒன்று பண்ணு, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஒன்று வாங்கணும்.
சரி போயிட்டா பார்த்துக்கலாம்.
எதிரா எதிரா மண்டை.
அங்கெல்லாம் போடா போயிட்டா.
எல்லாம் லாஸ்ட் மினிட்ல வரீங்கம்மா. என்ன டொரண்டோக்கெல்லாம் இப்போ வருவீங்க பைக்கை?
இல்லை சார், இல்லை சார், பிளான் கேன்சல் ஆகிற மாதிரி இருந்துச்சு சார்.
ஆ
கஷ்டப்பட்டு சார்.
இதெல்லாம் சாதாரண விஷயம். பக்கத்து ஊருக்கா போகிறீங்க?
சார் கார்டு அக்செப்ட் பண்ணுவீங்களா?
ஆ மொதல் உங்கள் மொதல் வண்டியை செக் பண்ணிக்கிறேன் நான்.
ஓகே. யார்கிட்ட சொல்லணும் சார்?
இருங்க இருங்க, நான் வரேன். எல்லாம் அவசரம் தான் போடுறீங்க. ஆ அம்மா உங்கள் டிக்கெட்டுங்க.
சார் நான் கரூர்லேருந்து வர்றேன் சார்.
அம்மா வேல்யூ ஃபிஃப்டி தௌசண்ட் போட்டிங்கன்னா இன்னும் நீங்கள் pay below fifty thousand fifty thousand போட்டிங்கன்னா நீங்கள் இது இன்வாய்ஸ் வைக்கிறோம். நீங்கள் அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க வேல்யூ.
சரி அதில் ஃபார்ட்டி போட்டு
ஆ பேக்கிங் சார்ஜ் இருக்குது, ஏற்றுற சார்ஜ் இருக்குது.
எவ்வளோ?
பேக்கிங்கு எட்நூறுரூவா அந்த வண்டிக்கு.
நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், நான் பெருசாக சொல்லாதீங்க.
எவ்வளோ?
ஐநூறுரூபா தானே கொடுத்து பண்ணீங்க.
ஆறுநூறுவா பேக்கிங் புல்லோட்டு.
இல்லை இல்லை அண்ணன் பண்ணுண்ணே, புதுசாக சொல்கிற மாதிரி சுற்றி சிரிப்பு காமிக்கவா?
சாதா வண்டிக்கு ஐநூறுரூவா. ஏன்னா நான் பில்லு கொடுத்துட்டேன் உங்களுக்கு, எங்களுக்கு பண்ணுறது கான்ட்ராக்ட் இல்லை.
பண்ணுங்கண்ணே, பண்ணுங்கண்ணே ப்ளீஸ்.
இல்லை சொல்லிடுறேன், நான் வண்டியெல்லாம் நான் ஏற்ற மாட்டேன். ஒன்லி பேக்கிங் மட்டும் நம்மளுக்கு ஃபைவ் நைன்ட்டி. புல்லட் இருந்ததுனால எட்நூறுரூவா. பேக் பண்ணி வண்டியில் ஏற்றுறேன் நான். அம்மா நாங்கள் சொல்கிற ஒரு நிமிஷம் கேட்டுக்கம்மா. வண்டி ரோடு ஃபுல்லாக இருக்குது, அந்த வண்டியில் ஏற்றி தரேன். மொத்தத்தில் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். பேக் பண்ணி வண்டியில் லோட் பண்ணி கொடுத்தேன். பில்லு வந்து ஒரு என்ன சிசி, நானூறு சிசியா அது வரும், ஒரு நாலாயிரரூவா கிட்ட வரும்.
சரி பார்த்து பார்த்து இது பண்ணுங்க.
ஏன்னா நானூற்றி பதினோரு சிசி இது.
எல்லாம் ஒரு இது தானே இல்லை, பார்த்து சொல்லுங்க என்னன்னா.
அது பில்லு வரப்போகுது. நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ கட்ட போகிறீங்க பில்லு.
சரி நான்
ஆன்ல இருக்கா?
இதை நீங்கள் கட்டிடுங்க.
கார்டில் எடுத்து
பில்லு எவ்வளோ வருது நீங்கள் கட்டிடுங்கம்மா.
அது தெரியும், இது தெரியும், இது தனியாக தான் கொடுக்கணும்னு தெரியும். தனியாக ஆல்ரெடி கொடுத்துருக்கேன்.
இதே நீங்கள் நேற்று வந்தீங்கன்னா அந்த வண்டிக்கெலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபா வாங்குவேன்.
அண்ணா புதுசாக சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க. நான் அஞ்சாவது வாட்டி வர்றேன் சென்ட்ரலுக்கு.
சரி எவ்வளோ கொடுத்தீங்க?
ஐநூறுரூபா தான் யூஸ்ஃபுல்லாக கொடுப்பேன். டெல்லியில் முந்நூறுரூவா தான் கொடுப்பேன் நான்.
ஆறுநூறுவா. எனக்கு தேவையில்லாத, அதுக்கு தான் நான் சொல்கிறது, எனக்கு தேவையில்லாது. ஃபைவ் நைன்ட்டி பில்லு தரேன், பேக்கிங் சார்ஜ் மட்டும் எனக்கு கொடுங்க. நீங்கள் ஏற்றுறாங்க ஏற்றலையா உங்களுக்கு
வாங்கிக்கோங்க.
நான் ஏதாவது பார்த்து பண்ணுங்கண்ணா. நாங்களே கடனை உடனே வாங்கி கிளம்பி
இல்லைண்ணா. வண்டி லோ லோடு அப்படி இல்லை, லோடு ஃபுல்லாக இருக்குது, புரியுதா? நீ கொடுக்குற காசு நான் ஒண்டி எடுத்துன்னு போயிட மாட்டேன். நானும் நாலு பேருக்கு
சரி பரவாயில்ல விடுங்க, அறுநூறு தானே வாங்கிக்கோங்க.
இருக்கா?
ஆறுநூறுவாலாம் பேக்கிங் மட்டும் தான் பண்ணுவேன், ஏற்றுறதுல நான் வரமாட்டேன்.
அண்ணா என்னண்ணா
கேட்டுங்க, அங்கே போய் கேட்டுங்க. ஏற்றுறதுல அவங்களோட கண்ட்ரோலு. எனக்கு தேவையில்லாத இல்லை அது சொல்லுங்கள். ஐயோ இப்போ செலவு பண்ணுறேன், எல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன். நான் அவர் வந்திருந்தாருன்னா ஈஸியாக நிற்க வச்சுருப்போம் வண்டியை. நான் எதுக்கு உங்களை வெளியில் வந்து கேட்டேன்? கேளுங்க அவர்கிட்ட.
சரி அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். என்கிட்ட புதுசாக பேசுகிற மாதிரி பேசுறீங்க.
ஏன் சார்
போய் பேசு போ. வீடியோ ரெக்கார்ட்.
கேளுங்க, அறுநூறுவாயில பேக் பண்ணி ஏற்றுறாங்க. நான் வெறும் பேக்கிங் சார்ஜ் மட்டும் ஏற்றுறது அவங்க ஆள் எடுத்துன்னு
ஏற்றது நீங்களா பார்த்துக்கோங்க.
அப்புறம் நீங்கள் வந்துட்டீங்கன்னு உங்களுக்கு நான் ஃபைனு சொன்னால் கேட்கணும். நான் பண்ண பண்ணேன்னா எப்படி? நாலா மூணு நாலாவது வருஷம் தொடங்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் சென்ட்ரல் ஸ்டாண்டு போனா ரெகுலராக வருவான், புல்லட் எடுத்துன்னு வருவான். என்ன சார் என்ன சைக்கிள்? நீங்கள் நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க? எல்லாமே எனக்கு ஃபோன் நாலு கால் வந்து போனீங்களா?
தெரியும் சார், தெரியும்
இல்லை சொல்கிறேன், உங்களை எப்படி நான் கரெக்டாக சொல்கிறீங்க?
அண்ணா, தெரியும்ண்ணே. இதுக்கு முன்னாடி வந்திருக்கேண்ணே. புது இல்லைண்ணே, என்னன்னா புதுசாக வெளியில் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒருத்தவங்க பண்ணி அவங்க வெளியில் வந்து பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் பிரித்து உள்ளே மறுபடியும் பண்ணாங்க. அதனால தான் நான் உள்ளே பண்ணுறது.
ஆ வெளியாள் போனான்னா
அதனால் வெளியில், அதனால தான் நான் வெளியில் நீங்கள் வந்து கேட்க நான் முடியாதுன்னு சொன்னது.
நீங்கள் ஒன்றரை மணிக்கே எனக்கு ஃபோனு, நீங்கள் இங்கே வந்தது. ஐயா நான் நாலு மணிக்கு தான் வருவேன். யாருன்னு கேட்டேன், ஒரு லேடி ஒருத்தர் டீ ஷர்ட்டை போட்டு சுற்றின்னு இருக்காங்க. நான் காலையில் நாலு மணிக்கு வந்து கோயம்புத்தூர் வண்டி பண்ணக்குள்ள நீங்கள் அங்கே நிற்கிறீங்க.
இல்லை நான் டீஷர்ட்
எல்லாம் உன்னோட அடையாளமாக சொன்னாங்க என்கிட்ட.
தெரியும் தெரியும்.
சரி பரவாயில்லப்பா பார்த்துக்கிறேன். ஃபைவ் நைன்ட்டி டூ எதனா க்ளீன் பண்ணுறதா சொல்லுங்கள், பில்லு தரேன் வாங்கிக்கோங்க. சார் ஏற்றுற வேலையே எல்லாமே கரெக்டாக போட முடியுமா? நான் உங்களுக்கு பண்ண முடியும்.
இல்லை மொதல் டைம் எப்படி எல்லாம் கராராக அப்படி பேசுகிறீங்களா? அதான் தெரியாதவங்கள்ட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களேன்ட்டு எனக்கு ஒரு வேறு ஒன்றும் இல்லை. பண்ணிருக்கு, இங்கே தானே ரெகுலராக வந்து பண்ணிட்டு இருக்கேன் நான்.
அவங்களுக்கு என்ன பண்ணேன், பேக்கிங் பண்ணிட்டேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை நீங்கள் புக் பண்ணுறீங்களா அதை போட்டு பில்லு வேணுமா எடுத்து வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் ஏற்றலைன்னா எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க.
பார்த்து ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்க. எவ்வளோ போச்சு என்ன?
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுங்க.
என்ன இப்போ தானே இரநூறுவா சொன்னாங்க.
ஏற்றுற ஆளுக்கு ஐநூறு.
அவர் அதான் சொல்லி இரநூ ஆறுநூறுவா பேக்கிங் சார்ஜு ஏற்றுறது நீங்கள் பார்த்து பேசி இது பண்ணிக்கணும்னு அவர் தான் சொன்னார்.
அது ஏற்றுற ஆள் அங்கே இருக்காங்க, வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டி வாங்க, பில்லு தரேன். நான் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாது. சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் கொடுங்க.
இது கூகுள் பே இருக்குங்களா? என்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் காசு இருக்குங்களா?
இல்லை
அன்சஃப் நூறுரூவா காசு இருக்கா?
ஆ
விஜய் பார்த்தேன்.
அந்த த்ரீ ஹண்ட்ரடு கொடுங்க, த்ரீ ஹண்ட்ரடு கொடுங்க ஏற்றுறதுக்கு. அதையும் சொல்லி விடுறேன் உங்களுக்கு. அவர் நான் சொல்கிறேன் கேளுங்க, த்ரீ ஹண்ட்ரட் அவர்கிட்ட கொடுங்க. வண்டி நீங்கள் போகிற வழியில் போனால் அவர் போட்டு விட்ருமா. அவர் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்கிட்ட கொடுங்க பேக்கிங் சார்ஜ். நான் எவ்வளோ கேட்டேன் உங்களை? ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டேன். சரி நீங்கள் காசு இல்லைன்றீங்க, நான் என்ன பண்ண முடியும்? அங்கே போங்க
உங்களுக்கு நானூறுரூவா கொடுத்துட்றேன். அவரு ஐயா இரநூறுபா இருக்குங்களா?
போங்க
என்ன கிளாஸில் போகிறீங்க? த்ரீ டயர் ஏசியா?
ஆமாம் சார். சார் ஜிபே இருக்குல்ல சார்? ஜிபே
ஜிபே இல்லை, கார்டு. நான் கையால் எழுதுங்க. நீங்கள் எழுதுங்க. டென் தௌசண்ட் ருபீஸ்
கீழே எழுதிடலாங்களா?
நீங்கள் எழுதுங்க. இல்லை நீங்கள் எழுதுங்க. வேல்யூ டென் தௌசண்ட் எழுதுங்க. இதுவே த்ரீ சிக்ஸ் வந்துச்சு.
சரி, ஓகே
இது இந்த சீசன் இல்லையா? Three six four three amount. ஓகேயா?
okay sir, okay, no problem. Train ticket நாலாயிரத்தி நூறு.
என்ன அந்த டூ ஏசியா த்ரீ ஏசியா?
த்ரீ
மூணு பேர் இருப்பாங்களா அதில்?
ஆ இது பத்தாயிரம் வேல்யூ. இந்த பக்கம்டா ஒம்போதா? அப்படியே இப்படி. பார்சலுக்கு வந்து மூவாயிரத்தி அறநூறு. ஒரு தலைவருக்குலாம் அறநூறு.
எத்தனை அறநூறு ஒரு ஆளுக்கா?
அந்த பார்சலுக்கு வந்து அறநூறு. ஸ்லிப்பே கொடுத்துட்டு போயிட்டாரு. இரநூறுபா வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
நம்ம அங்கேயே வந்து பேசிட்டு போகலாம்.
இரநூறுபா லோக்கல், அது நம்ம பேசிட்டு பண்ணிக்கலாம். தள்ளாதரா.